இந்த வீடியோவில் நாம இப்போ ரீசெண்டாக வெளிவந்திருக்க மின்சாரத்துறையிலிருந்து கிடைச்சிருக்க பர்மனன்ட் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி பற்றி தான் பார்க்க போகிறோம். முக்கியமாக இந்த ஜாபுக்கு Interview எதுவும் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இனிஷியல் சேலரியாக பார்த்தீங்கன்னா இருபதாயிரத்தி ஐநூறுரூபாய் பர் மந்த்துக்கு இருக்கும். இது இல்லாமல் உங்களுக்கு எக்கச்சக்கமாக அலவன்சஸ் இருக்கும். ஸோ அலவன்சஸ் எல்லாம் சேர்த்து ஃபர்ஸ்ட் மந்த் சேலரி உங்களுக்கு முப்பதாயிரத்துக்கு மேலே கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. இந்த போஸ்ட்டுக்கு நீங்கள் ஆன்லைன் மூலமாக அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணுறதுக்கு உங்களுக்கு sc, st, pwd கேட்டகரிக்கு ஃபீஸே கிடையாது. இவங்க ஃப்ரீயாக ஆன்லைனில் ஃபார்ம் மட்டும் சப்மிட் பண்ணாலே போதுமானது. லாஸ்ட் டேட் ஜூன் ஐந்தாம் தேதி வரைக்கும் அப்ளை பண்ண உங்களுக்கு டைம் கொடுத்துருக்காங்க. பர்மனண்டான ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி தான். நம்ம தமிழ்நாட்டில் இருக்க முப்பத்தெட்டு மாவட்டத்தை சார்ந்த ஆண்கள் பெண்கள் எல்லாருமே எலிஜிபிள். இதோட அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் அண்ட் எலிஜிபிலிட்டி பற்றின டீட்டெயில்ஸ் இப்போ நான் ப்ரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் இந்த சேனலுக்குள்ள முதல் முறையாக வரீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் சிம்பிள் ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனில் செட் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நாங்கள் கொடுக்குற எல்லா கவர்மெண்ட் ஜாப் அப்டேட்டுமே மிஸ் பண்ணாமல் நீங்கள் நோட்டிஃபிகேஷனை தெரிஞ்சுக்க முடியும். இந்த சேனலோட டெலிகிராம் குரூப்பில் அண்ட் வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் இன்னும் ஜாயின் பண்ணலன்னா ஜாயின் பண்ணிக்கிங்க. அதோட லிங்க் டீட்டெயில்ஸ் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். இந்த ரெக்ரூட்மெண்ட் ரிலேட்டடான அப்ளை லிங்க், நோட்டிஃபிகேஷன் லிங்க் எல்லாமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபர்ஸ்ட் கமெண்ட்லையும் பின் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்க. மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நீங்க கொடுக்குற லைக் தான் எங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோ போறதுக்கான மிகப்பெரிய மோட்டிவேஷனா இருக்கும். நீங்க ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆப்பர்ச்சுனிட்டி தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்ல டெலிகிராம் சேனல் லிங்க் இருக்கும். ஸோ அதில் நீங்க ஜாயின் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆப்பர்ச்சுனிட்டி பத்தின டீடைல்ஸ் எல்லாமே நீங்க தெரிஞ்சுக்கலாம். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். இதுதான் இந்த ஜாபுக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ அந்த நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு எங்கேருந்து கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா இசிஐஎல் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது Electronics Corporation of India Limited. So இங்கிருந்து நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா டிபார்ட்மெண்ட் ஆஃப் அட்டாமிக் எனர்ஜி கீழே வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது மின்சாரத்துறையின் கீழ் இயங்குற ஒரு பர்மனண்டான மத்திய அரசு நிறுவனம். ஸோ இங்கிருந்து நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ எல்லாமே உங்களுக்கு போஸ்டிங்ஸ் பார்த்தீங்கன்னா டெக்னீஷியன் கிரேட் டூ கேட்டகரியில் ரெக்ரூட் பண்ணுறாங்க. பே ஸ்கேல் இனிஷியல் பேசிக் பேவே பார்த்தீங்கன்னா இருபதாயிரத்தி நானூற்றி எண்பது ரூபாய் இருக்கும். ஸோ போஸ்டிங்ஸ் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ட்ரேட் வைஸ் இங்கே வேக்கன்சிஸ் பிரித்து கொடுத்துருக்காங்க. எலக்ட்ரானிக்ஸ் மெக்கானிக்கில் பதினோரு வேக்கன்சிஸ், ஃபிட்டரில் ஏழு, மெஷினிஸ்டில் ஏழு, எலக்ட்ரிஷியனில் ஏழு, டேர்னரில் ஐந்து, சீல் மெட்டலில் ரெண்டு, வெல்டரில் ரெண்டு, கார்பெண்டரில் ரெண்டு, பெயிண்டரில் ரெண்டுன்னு சொல்லி வேக்கன்சிஸ் பிரித்து கொடுத்துருக்காங்க. மொத்தமாக நாற்பத்தைந்து வேக்கன்சிஸ் ரெக்ரூட் பண்ண போகிறாங்க. ஓகேங்களா? இந்த நோட்டிஃபிகேஷனோட குரூஷியல் டேட் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் முப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. அந்த டேட்குள்ள அவங்க கேட்டிருக்க ஏஜ் லிமிட், எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் எல்லாமே நீங்கள் ஃபுல்ஃபில் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா மட்டும்தான் நீங்கள் அப்ளை பண்ண முடியும். இப்போதான் நீங்கள் கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ண போகிறேன், இப்போதான் படிச்சுட்டு இருக்கேன் அப்படிங்கிற அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து not eligible. ஓகேங்களா? ஸோ கோர்ஸ் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணியிருக்கீங்கன்னா தான் நீங்கள் அப்ளை பண்ண முடியும். ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம், அதாவது you are கேட்டகரிக்கு மேக்ஸிமம் டுவெண்ட்டி செவன் இயர்ஸ் வரைக்கும் இருக்கவங்க அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இதில் உங்களுக்கு ஏஜில் ரிலாக்ஸேஷன்ஸ் இருக்குது, அதையுமே நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். குவாலிஃபிகேஷன்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் டென்த்து ஸ்டாண்டர்ட் அல்லது எஸ்எஸ்சி வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும், அல்லது அதுக்கு ஈக்குவலண்ட்டாக படிச்சிருக்கணும். அதோட பார்த்தீங்கன்னா ஐடிஐ வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும், அதாவது என்டிசி சர்டிஃபிகேட் இந்த மாதிரி நீங்கள் வந்து வச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அவங்க சொல்லியிருக்க இந்த ஒன்பது ட்ரேடில் நீங்கள் ஐடிஐ வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் எலிஜிபிள். ஓகேங்களா? ஸோ அதுவும் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் முப்பதாம் தேதிக்குள்ளே கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இந்த போஸ்ட்டுக்கான சேலரி டீட்டெயில்ஸ் தான் பேசிக் பே இங்கே சொல்லியிருக்காங்க, இருபதாயிரத்தி நானூற்றி எண்பது ரூபா. இது இல்லாமல் உங்களுக்கு த்ரீ பர்சன்டேஜ் ஆனுவல் இன்க்ரிமெண்ட் இருக்கும். அதுக்கப்புறம் dearness allowance, house rent allowance, fringe benefits, P F, gratuity, medical benefits, leave allowances, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக பெனிஃபிட்ஸ் இருக்கும். அதெல்லாம் சேர்த்து உங்களுக்கு ஃபர்ஸ்ட் மந்த் சேலரியே தேர்ட்டி தௌசண்ட் மேலே கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? கம்யூனிட்டி வாரியாக நாற்பத்தஞ்சு வேக்கன்சிஸும் இங்கே பிரித்து கொடுத்துருக்காங்க. யூஆரில் இருபது வேக்கன்சிஸ் இருக்குது, இடபிள்யூஎஸ்க்கு நாலு, ஓபிசிக்கு பதினெட்டு, எஸ்சிக்கு ரெண்டு, எஸ்டிக்கு ஒன்றுன்னு சொல்லி பிரிச்சிருக்காங்க. அதே மாதிரி ஒவ்வொரு ட்ரேட் வைஸ் வேக்கன்சிஸுமே இங்கே கம்யூனிட்டி வாரியாக பிரித்து கொடுத்துருக்காங்க. ஸோ வேணுங்கிறவங்க இதை டீட்டெயில்டாக செக் பண்ணிக்கிங்க. ஏஜ் லிமிட்ல ரிலாக்ஸேஷன் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? ஸோ அதை வந்து இங்கே சொல்லியிருக்காங்க பாருங்க. நீங்கள் sc st கேட்டகரியாக இருந்தால் ஃபைவ் இயர்ஸ் ஏஜில் ரிலாக்ஸேஷன் இருக்குது. ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு வயது வரைக்கும் இருக்கவங்க அப்ளை பண்ணிக்கலாம். Maximum age limit twenty seven. So இதில் ப்ளஸ் ஃபைவ் இயர்ஸ் போட்டிங்கன்னா முப்பத்தி ரெண்டு வயது வரைக்கும் இருக்க sc ST candidates apply பண்ணிக்கலாம். ஓபிசியாக இருந்தால் த்ரீ இயர்ஸ் ரிலாக்ஸேஷன், முப்பது வயது வரைக்கும் இருக்கவங்க அப்ளை பண்ணிக்கலாம். PWD கேட்டகரியாக இருந்தால் டென் இயர்ஸ் ரிலாக்ஸேஷன், அவங்க முப்பத்தேழு வயது வரைக்கும் இருக்கவங்க தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ ஏஜ் ரிலாக்ஸேஷனுமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். செலெக்ஷன் ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா இங்கே உங்களுக்கு டூ ஸ்டேஜஸ் செலெக்ஷன் ப்ராசஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட்டு, அதுக்கப்புறம் ட்ரேட் டெஸ்ட்டு. ஸோ இது ரெண்டையும் பேஸ் பண்ணி தான் ரெக்ரூட் பண்ண போகிறாங்க. பர்சனல் இன்டர்வியூலாம் எதுவுமே கிடையாது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த டெஸ்ட்டில் மார்க் வந்து என்னென்ன பேசிஸில் எடுத்துப்பாங்க அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா இங்கே சொல்லியிருக்காங்க. C B T and trade test mark வந்து பார்த்தீங்கன்னா சிபிடியில் வாங்குற மார்க்கை எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜுக்கும் ட்ரேட் டெஸ்ட்டில் வாங்குற மார்க்கை ஃபிஃப்டீன் பர்சன்டேஜுக்கும் எடுத்துப்பாங்க. ஸோ அதை கால்குலேட் பண்ணி அதில் ஹையஸ்ட் மார்க் வச்சுருக்கவங்களுக்கு தான் போஸ்டிங்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஸோ அதையுமே இங்கே டீட்டெயில் தான் சொல்லியிருக்காங்க. சிபிடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸாம் சிட்டி நமக்கு சென்னையில் வந்து லொக்கேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ சிபிடியில் உங்களுக்கு மல்டிபிள் சாய்ஸ் டைப் கொஸ்டின்ஸ் தான் இருக்கும். ஸோ அதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கிலீஷ், ஹிந்தி, தெலுங்கு லாங்குவேஜஸில் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. சிபிடியில் உங்களுக்கு ஒன் டுவெண்ட்டி மினிட்ஸ் எக்ஸாம்ஸ் நடக்கும். அதாவது ரெண்டு மணி நேரம் எக்ஸாம் நடக்கும். ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ் இருக்கும். ஒவ்வொரு கொஸ்டினுக்கும் ஒவ்வொரு மார்க் இருக்கும். PWD கேண்டிடேட்ஸ் வந்து நீங்கள் எக்ஸாம் அட்டன் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்ட்ராவாக டுவெண்ட்டி மினிட்ஸ் கொடுப்பாங்க. ஓகேங்களா?
ஸோ நீங்கள் ஏதாவது ராங் ஆன்சர் கொடுத்தீங்கன்னா நெகட்டிவ் மார்க் டிடெக்ட் பண்ணுவாங்க. ஒரு ராங் ஆன்சருக்கு zero point two five mark வந்து டிடெக்ட் பண்ணுவாங்கிறத இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அடுத்து உங்களுக்கு ட்ரேட் டெஸ்ட் வந்து ஹைதராபாத்தில் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு ஹால் டிக்கெட் எல்லாமே நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கணும் அப்படின்னா W W W dot E C I L dot C O dot ஐஎன்கிற இந்த அஃபிஷியல் வெப்சைட்டில் போயிட்டு அவங்க சொல்லியிருக்க இந்த ஆப்ஷன்ஸில் போயிட்டு நீங்கள் ஹால் டிக்கெட்ஸ் எல்லாமே டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ நீங்கள் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் எப்போ நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ட்ரேட் டெஸ்ட்டுக்கு போகிறப்ப உங்களுக்கு அன்னைக்கே டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் போகிறப்ப நீங்கள் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் எடுத்துகிட்டு போகணும் அதோட டீட்டெயில்ஸ் இங்கே கொடுத்துருக்காங்க. எல்லாமே செல்ஃப் அட்டஸ்ட் ஃபோட்டோ காப்பீஸ் எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதை கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு அதுக்கேற்ற மாதிரி டாக்குமெண்ட்ஸ் ரெடி ரெடி பண்ணிக்கிங்க. ஏதாவது இந்த செலெக்ஷன் ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸில் உங்களுக்கு ஏதாவது கிளாரிஃபிகேஷன் வேணும் அப்படின்னா இங்கே கொடுத்துருக்க இந்த மெயில் ஐடிக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி உங்கள் டவுட்டை கிளாரிஃபை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்கே ஜெனரல் கண்டிஷன்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஒன் பை ஒன்னாக படித்து பார்த்துருங்க. ஆன்லைனில் நீங்கள் அப்ளை பண்ணால் மட்டும்தான் அப்ளிகேஷன் அக்செப்ட் ஆகும். அதே மாதிரி இந்தியன் சிட்டிசன்ஸ் எல்லாருமே இந்த போஸ்ட்டுக்கு எலிஜிபிள். உங்களை வந்து அவங்கள கான்டாக்ட் பண்ணணும் அப்படின்னா இமெயில் மூலமாக தான் கான்டாக்ட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஸோ அதனால நீங்கள் வேலிடான mail I D and phone number கொடுக்கறது ரொம்பவே இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். எப்படி அப்ளை பண்ணுங்கிற இன்ஸ்ட்ரக்ஷன் இங்கே கொடுத்துருக்காங்க. ஜூன் ஐந்தாம் தேதி வரைக்கும் இந்த போஸ்ட்டுக்கு இந்த அஃபிஷியல் வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த வெப்சைட்டில் போயிட்டு கரியர் ஆப்ஷனில் போயிட்டு கரண்ட் ஜாப் ஓப்பனிங்ஸில் போயிட்டு அட்வர்டைஸ்மெண்ட் அகைன் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். So step by step explanation இங்கே கொடுத்துருக்காங்க. ஃபீஸஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா sc st pwd கேட்டகரிக்கு ஃபீஸ் கிடையாது. அதே மாதிரி you are, E W S, O B C இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா எழுநூற்றம்பது ரூபா ஃபீஸ் சொல்லியிருக்காங்க. இதையும் நீங்கள் அப்ளை பண்ணுறப்ப ஆன்லைன் மூலியம் எஸ்பிஐ கலெக்ட் ஆப்ஷன் மூலமாக பேட் பண்ணிக்கலாம். அதோட லிங்க் தான் இது. இதை கிளிக் பண்ணிங்கனாலே ஃபீஸ் பேட் பண்ணுற ஆப்ஷனுக்கு போயிடுவீங்க. ஸோ நீங்கள் டேரெக்டாக அதுலேயே வந்து ஃபீஸுமே பேட் பண்ணிக்கலாம். ஸோ இங்கே இம்பார்ட்டன்ட் டேட் சொல்லியிருக்காங்க. லாஸ்ட் டேட் ஜூன் ஐந்தாம் தேதி வரைக்கும் நீங்கள் இந்த போஸ்ட்டுக்கு ஆன்லைனில் அப்ளை பண்ண டைம் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஜாப்ல வந்து அப்ளிகேஷன் அப்ளை பண்ணுறது ரிலேட்டடாக கொயரிஸ், கிளாரிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு ஏதாவது வேணும் அப்படின்னா இங்கே கொடுத்துருக்க இந்த மெயில் ஐடிக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஜாப் ஓரியன்டாக உங்களுக்கு கொரியண்டம் எக்ஸ்டென்ஷன் டீட்டெயில்ஸ் ஏதாவது, அதாவது அப்ளை டீட்டெயில் டேட் வந்து உங்களுக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது கொரியண்டம் ரிலீஸ் பண்ணாங்க அப்படின்னா அதை நீங்கள் செக் பண்ணணும்னா அஃபிஷியல் வெப்சைட்டில் போயிட்டு தான் செக் பண்ணிக்கணும். ஓகேங்களா? ஸோ இது ஒரு சூப்பரான permanent job opportunity. So I T I முடிச்சவங்களுக்காக இந்த ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இன்ட்ரெஸ்ட் அண்ட் எலிஜிபிலிட்டி சூட் ஆகிற எல்லாருமே இந்த போஸ்ட்டுக்கு ட்ரை பண்ணுங்க. அதோட ஐடிஐ முடிச்ச உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸுக்கு மறக்காம இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இது எல்லாருக்குமே ஒரு யூஸ்ஃபுல்லான ஜாப் அப்டேட் தான். Thank you so much and bye.